தினமும் கோயிலுக்கு செல்ல இயலாதவர்கள் கோயிலுக்கு சென்று வழிபட்ட பலனை அடைவது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நமக்கு திருமூலர் அழகாவே சொல்லி கொடுத்திருக்கிறாரே. என்ன சொன்னார்? உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம்னு சொல்லி கொடுத்திருக்கார் அல்லவா? ஆக இந்த உள்ளமேதான் ஆலயம், இந்த ஊன் உடம்புதான் கோவில் அப்படிங்கிற மாதிரி நமக்கு புரிஞ்சிருது அல்லவா? நமக்குள்ளாகவே இறைவன் குடியிருக்கிறான். இறைவன் குடியிருக்கின்ற ஆலயம்தான் இந்த உடம்பு என்பதை புரிந்து கொண்டாலே போதுமானது. அதனால்தான் நம்ம வீட்டில் எந்த பூஜைகளை செய்தாலும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு வழிபடுகிறோம் அல்லவா? எதற்காக தன்னைத்தானே சுற்றி கொண்டு வழிபடுகிறோம் அப்படின்னு சொன்னா, அங்க கூட அந்த மந்திரத்தை சொல்லுவா, யானி கானிச்ச பாபானி ஜென்மாந்திர கிருதானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே அப்படின்னு சொல்லி அந்த பிரதட்சிணம் செய்யும் பொழுது ஒரு மந்திரத்தை சொல்வார்கள். உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறைவனை நான் உணர்ந்து நான் செய்த பாவங்கள் அத்தனையும் இந்த பிரதட்சிணத்தின் மூலமாக விலக வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து எனக்குள்ளாக இருக்கக்கூடிய இறைவனை நான் சுற்றி வழிபடுகிறேன், என்னுடைய உடம்பே ஆலயம் என்ற பிரார்த்தனையோடு அவர்கள் அங்கே செயல்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு உதாரணமாக நம்ம பூசலார் நாயனாரே சொல்லலாம் இல்லையா? பூசலார் நாயனார் என்ன பண்ணார்? அவர் ஒரு சிவனுக்கு ஆலயம் எழுப்பணும்னு நினைச்சார். ஆனால் அவரிடத்திலே பொருளாதார வசதி என்பது இல்லை. தன்னுடைய மனதிற்குள்ளாகவே கொஞ்சம் கொஞ்சமா பூமி பூஜைங்கிறத போட்டு இந்த இடத்துல இந்த சன்னதி, இந்த இடத்துல இந்த சன்னதி, கருவறைங்கிறது இப்படி அமைஞ்சிருக்கணும், இந்த இடத்துல கொடிமரம், இந்த இடத்துல விமானம், இந்த இடத்துல ராஜகோபுரம் என்று கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய மனதிற்குள்ளாகவே ஒரு ஆலயத்தை எழுப்பி அந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகமும் செய்தார் என்று சொன்னால் அப்ப அவருடைய மனதிற்குள்ளாகவே அவர் எழுப்பியிருக்கிறார் அல்லவா? ஆக அந்த மனதிற்குள்ளாக இருக்கின்ற இறைவனை உணர்ந்தாலே போதுமானது. சார், எல்லாருக்கும் இது சாத்தியமா? நாங்கள் சாதாரண மனிதர்கள், தினந்தோறும் ஆலயத்திற்கு போனாதான் எங்களுக்கு அந்த சுவாமியை தரிசனம் பண்ண மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனால் எங்களுடைய அலுவல் பணியின் காரணமாக எங்களால கோவிலுக்கு போக முடியல சார், நாங்க வேகமா பயணப்பட வேண்டியதா இருக்கு, டெய்லி காலையில கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், அங்க போய் சுவாமியை நமஸ்காரம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியலன்னு சொல்லி வரும் பொழுது என்னால உள்ளத்துலலாம் இறைவனை கொண்டு வர்ற அளவுக்கு எனக்கு ஞானம் வரல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? அவர்களெல்லாம் என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த கோபுரத்தை தரிசித்தாலே போதுமானது. வீட்டில் இருந்தபடியே கோபுரத்தை தரிசிக்கலாம். அதனால்தான் எப்படி சொல்லியிருக்கா, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னே சொன்னா இல்லையா? ஆக நம்முடைய தெருவிலே கூட ஏதேனும் ஒரு விமானம் என்பது தென்படும் தானே, ஒரு ஆலயம் என்பது இருக்கும் தானே. அப்படியே நம்ம வேகமா பயணிக்கும் பொழுது கூட அந்த கோபுரத்தை பார்த்து தரிசித்தாலே போதுமானது, நீங்கள் ஆலயத்திற்கு சென்ற பலன் என்பது கிடைக்கும். இது போக ஒரு வருடத்திற்கு என்னால் ஆலயத்திற்கு போக முடியாது சார், எங்க வீட்டில் எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க அம்மா இறந்துட்டாருன்னு சொல்லும் பொழுது நான் என்னால் கோவிலுக்கு போக முடியாத சூழல்ல இருக்கேன்னும் பொழுது இவர்களை போன்றவர்களுக்குத்தானே வருடத்திலே ஒரு முறை அந்த பிரம்மோற்சவம்ங்கிறதே நடத்துகிறார். அந்த பிரம்மோற்சவம் நடக்கின்ற நாளிலே அந்த ஆலயமே வருவது போலதான் அந்த தேர் திருவிழா என்பது நடத்தப்படுகிறது. அந்த ஆலயமே அசைந்து நம்மை நோக்கி வருவதை நாம் அந்த தேர் திருவிழாவிலேயே தரிசிக்க முடியுமே. ஆக இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அழகா நமக்கு அந்த பிரகலாதன் சொன்னது ஞாபகத்துக்கு வந்துடணும். இறைவன் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், உன்னுள்ளும் இருக்கிறார், என்னுள்ளும் இருக்கிறார், எல்லா இடத்திலையுமே இறைவன் இருக்கிறார். அந்த இறைவனை எப்படி உணர வேண்டும் சொன்னா உயிர்களிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும் சொல்றார். எங்கே அன்பு என்பது இருக்கிறதோ, எங்கே கருணை என்பது இருக்கிறதோ, எங்கே பாசம் என்பது இருக்கிறதோ அந்த இடத்திலே இறைவனை நீங்கள் தாராளமாக தரிசிக்க முடியும். இதைத்தான் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி வச்சா இல்லையா, அன்பே கடவுள்னு சொல்றான். ஆக உங்களை சுற்றி இருப்பவரிடம் அன்பு செலுத்துங்கள், இறைவன் தானாக உங்களை நோக்கி வருவார். ஆலயத்திற்கு செல்ல முடியலனா கூட தன்னைத்தானே பிரதட்சணம் செய்து வழிபடுங்கள். அதே போல அந்த ஆலயத்தை கிராஸ் பண்றோம் பொழுது அந்த கோபுர தரிசனத்தை செய்தாலே போதுமானது. அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை நிச்சயமாக தரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.